Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை எனக்கு விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஜால்ரா, ஜிஞ்சா ஜால்ரான்னு சொல்லக்கூடியது. மார்கழி மாதத்துக்கு பஜனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பீஸு. அதை நம்ம ஒரு கயிறு கட்டி நம்ம அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து 350 ரூபா. 2 இன்ச்சு உங்களுக்கு அதில் அந்த காலத்தில் உள்ள பீஸ் தான், அதிலே இனிஷியல் போட்டிருக்கோம். 350 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அதுலேயே அடுத்ததாக பார்க்குறது வந்து காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். நம்ம பூஜை அறையில் பிரசாதம்லாம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு அன்ன குண்டான் ஷேப்பில் இருக்கக்கூடியது, நல்ல வித்தியாசமானது. 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் உடையது. இந்த இது வந்து உங்களுக்கு அந்த ஜால்ரா வந்து 2 இன்ச்சு சைஸுங்க. இந்த பீஸ் இப்போ காப்பர் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸு. ஒரு சின்ன கிண்ணம் தான். நம்ம பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்கு நம்ம எதுவும் பிரசாதம் வைக்க வச்சுக்கலாம். 400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 400. நல்லா வரம்பு மடக்கி கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க அந்த காப்பர் பீஸில். அடுத்ததாக பார்க்குறது மரத்தில், தேக்கு மரத்தில் உள்ள ஒரு சின்ன கிண்ணம் தான். ஒரு மரத்துலேயே எவ்வளோ அழகாக குடஞ்சி செஞ்சுருக்காங்க பாருங்கள். வெளியிலையும் டிசைன் கொடுத்து உள்ளேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் வந்து 2 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உடையது. இது வந்து உங்களுக்கு 700 ரூபா, 700ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல வித்தியாசமான பீஸு. இன்றைக்கி இதெல்லாம் வந்து செய்வதுக்கு இவ்வளோ அழகாலாம் செய்யறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. இது மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான ஒரு இது. அடுத்ததாக பார்க்குறது உங்களுக்கு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு சின்ன பாக்ஸ் தான். பாக்ஸை பார்த்தோம்னாலே நமக்கு அவ்வளோ ஒரு அந்த காலத்தில் செஞ்சது தான். எந்த இடத்துல இருக்குது ஓப்பன் அப்படின்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக செஞ்சுருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு காடி தான் இருக்கும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன காடி இருக்கு இல்லையா, அதுதான். அதை வந்து அவ்வளோ அழகாக அந்த வெளியில் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணோம்னா அழகாக ஓப்பன் ஆகும். ஒரு சின்ன பாக்ஸு, மினியேச்சர் அஞ்சரை பெட்டி மாதிரி வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள், சின்னதாக. சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் உடையது. ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு, அகலம் வந்து உங்களுக்கு 2 இன்ச்சு. இதுவும் வந்து பாக்ஸ் வந்து 700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 700. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளப்பத்தில் இருக்கக்கூடிய 2 சொம்பு தான். நல்ல கனமாக இருக்கக்கூடிய உருக்கு சொம்பு, நல்ல வெயிட்டு கூட உள்ளது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவும் நம்ம பூஜையற பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். பெரிய சொம்பு வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு சைஸ் உடையது. 1 லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டி. ஒன்று வந்து கொஞ்சம் பெருசு, அதை ஒன்று பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் சின்னது. பெருசு வந்து 5 இன்ச்சு கெப்பாசிட்டி, 1 லிட்டரு கிட்ட, சாரி 5 இன்ச்சு சைஸு, 1 லிட்டர் கெப்பாசிட்டி. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அது அடுத்துலேயே சின்னது. இது சின்னது வந்து ஒரு 4.5 இன்ச்சு சைஸு, 600 ml கிட்ட பிடிக்கும். இது வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது.
எப்பயாவது வெள்ளை பித்தளை சொம்பு கடைக்கு கடைக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். பெருசு வந்து 1900, 1900, சின்னது வந்து 1600. இப்போ சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கெண்டி தான். இது வந்து ஒரு 300 ml பிடிக்கக்கூடியது. கங்கா யமுனா சொம்பு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பூஜை அறையில் இந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இதுவும் நல்லா அதே மாதிரி 3 மெட்டல் உள்ளது. நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் சிலை வச்சுருக்கோம்னா அந்த மாதிரி இதுகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 1400. உங்களுக்கு சைஸ் வந்து 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அந்த மேல் மட்டம் வரைக்கும் சொல்கிறேன். கெண்டியோட சைஸ் வந்து 300 ml தான் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். இது வந்து உங்களுக்கு நல்லா அந்த காலத்தில் உள்ள ஒரு குண்டான். வரும்பு மடக்கி விட்டு நல்லா பொட்டடிச்சே செஞ்சுருப்பாங்க. க்ளோஸ்அப்பில் பார்த்தா தெரியும். காப்பரில் கிடைக்க கிடைக்க நம்ம ப்ராடக்ட் போட்டுட்ருக்கோம். இது கொஞ்சமாக நம்ம காஃபி டீ போடுறதுக்கோ இல்லை வெஞ்சனம் வைக்கிறதுக்கோ வச்சுக்கலாம். பூஜை அறை பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம். 3.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் உள்ள இது. 1 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி, 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் பிடிக்கக்கூடியது. 1300 ரூபா, 1300ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கனமாக வரும்பு மடக்கி விட்ட குண்டான், அந்த காலத்து குண்டான். இன்றைக்கி சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜுங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இதுவுமே நல்ல டபுள் கலர், பிளாக்கு ரெட்டு ரெண்டு கலர் கலந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக என்கிரேவிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டில் இருக்கிறது. பெருசு வந்து அதே மாதிரி சென்டரில் வந்து ஒரு சின்ன கும்பல் மாதிரி டிசைனும் இருக்குது. போன தடவை போட்டிருந்தது மாதிரி இந்த தடவை வந்து உங்களுக்கு மொத்தமாக லாட்டாக போட்டிருந்தோம். அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக கேட்டிருந்தாங்கிறதுனால இது ரெண்டும் சிங்கிள் சிங்கிளாகவே கொடுக்குறேன். இது பெருசு வந்து 1300 ரூபாங்க, 11 இன்ச்சு சைஸு. அதுலேயே இது வந்து சின்னது கொஞ்சம், இது ஒரு வித்தியாசமான டிசைனு. ஆனால் இதுலேயுமே அதே மாதிரி கலர் வந்து ரெண்டு கலரு என்கிரேவிங் டிசைன் இருக்குது. 7 இன்ச்சு சைஸு. இந்த சின்ன பீஸ் வந்து 900 ரூபாய், 900ன்னு கொடுக்குறேன். ஸ்மால் சைஸு. பெருசு வந்து பிக் சைஸ் வந்து 1300. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம் தான். இது வந்து ரெண்டுமே மங்கு வந்து பார்க்குறது வந்து ரெண்டுமே நல்லா பெரிய சைஸுங்க. சைஸ் வந்து 5.5 இன்ச்சுக்கு 10.5 இன்ச்சு சைஸ் உடையது. ஹைட் வந்து 5.5 இன்ச்சு, ஆனால் அகலம் நல்லா 10.5 இன்ச்சு, நல்ல பெரிய சைஸ், குழம்பு குண்டான் சைஸ் மாதிரி இருக்கக்கூடியது. இதில் வந்து நம்ம நல்லா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, இல்லை டைனிங் டேபிளில் பரிமாறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஒரு மாவை கிரைண்டர்லேருந்து மாவு எடுக்கணும், வலிக்கணும், அந்த மாதிரி பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். என்ன மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல பெரிய சைஸு. இது ரெண்டுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஒரு பீஸ் வந்து 1300னா ரெண்டு பீஸும் 2600ன்னு கொடுக்குறேன். நம்ம ஒரு பீஸாக கொடுக்குறதுக்கு நமக்கு உங்களுக்கு கொரியருக்கு மற்ற இதுக்குமே நமக்கு செட் ஆகாதுங்கிறதுனால தான் ரெண்டாக நம்ம உங்களுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கணும், எங்களுக்கும் அது ரீசனபிளாக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டாக கொடுக்குறோம். ரெண்டும் சேர்த்து 2600. அடுத்ததாக பார்க்குறது பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. நம்ம தூக்கு நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம். இது எல்லாமே அந்த காலத்து தூக்கு. வாளி ஃபுல்லாக வரும்பில் பார்த்தோம்னா கம்பி கொடுத்து மடக்கியிருக்கோம். இந்த இப்போ நம்ம காமிக்கிற இது எல்லாமே இந்த மாதிரி மூடி, இதெல்லாமே உள் மூடி.
அதே மாதிரி இந்த வரும் டிசைனில் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். இந்த நாம் காமிக்கிற வாளி ஃபுல்லாக செட்டிநாடு வாளிங்க. எல்லாமே நல்லா வந்து அந்த காலத்து வாளி. இந்த மாதிரியான மூடியெல்லாம் இப்போ வர இதில் கிடைக்கவே கிடைக்காது. புதுசு வரலாம் உங்களுக்கு வந்து சில இடங்களில் கிடைக்கலாம். பட் அது எல்லாமே ஐசிசி தகடுன்னு சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக உங்களுக்கு வரும்பு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாலே வெடிச்சிரும். இதெல்லாம் அந்த காலத்து பித்தளை செட்டிநாடு ப்ராடக்ட். சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன உங்களுக்கு 5 இன்ச்சுக்கு இருக்குது, 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸு. அது 1600 ரூபா, 1600ன்னு கொடுக்குறேன் இந்த தூக்கு. 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு மசாலா பாக்ஸ் தான். பெருசு ஒன்று, சின்னது ஒன்று. நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ். இதெல்லாம் வந்து வெளியில் அங்கே அவைலபிளே கிடைக்கல, மார்க்கெட்லேயே அவைலபிள் இல்லை இந்த மாதிரி பாக்ஸு. மசாலா பாக்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு ஒரு நேமே வச்சுருக்காங்க. இது வந்து சின்னது வந்து உங்களுக்கு ஒன்று, பெருசு வந்து உங்களுக்கு 9 இன்ச்சு ஹைட்டு, 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு பாக்ஸோட சைஸு. 2700 ரூபா, 2700ன்னு விலைக்கு கொடுக்குறேன். உள்ளே வந்து அந்த பழைய ஈயந்தாங்க இருக்குது. அதே இதுலேயே சின்னது வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு ஹைட்டு வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு ஹைட்டுடையது. 1700 இது. பெருசு வந்து 2700. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேரல் தான். இது வந்து உங்களுக்கு அந்த காலத்து பேரல், அந்த வரும்பு, அந்த கைப்பிடி இதெல்லாமே பார்த்தோம்னாலே தெரியும். நிறைய பேர் வந்து தண்ணி வச்சுக்கிறதுக்கு உங்கள் ஒரு 20 லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். நம்ம அப்படியே can water ஊற்றி வச்சு நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் வரும்பு கம்பி கொடுத்து வரும்பு வச்சு பாதம் வச்சது, மேலேயும் அதே மாதிரி பாதம் வச்சது, ரெண்டு சைடும் கைப்பிடி வச்சது. ஒரு மூடி போட்டு நம்ம தண்ணி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் என்னட்ட இதே மாதிரி ஒரு பீஸ் நம்ம போட்டிருந்தோம். அவங்க வந்து அழகாக இதில் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பிளான்டர் மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தக்கன யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு சைஸ் உடையது. 2 கிலோ 2.75 கிலோ இருக்கக்கூடியதுங்க. 2600 இருக்கக்கூடியது. கிலோ 1600 ரூபான்னு ரேட்டு கொடுக்குறேன். இது வந்து 4900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு தாயப்பலகை தான். தாயமும் இதுவும் இருக்கக்கூடியது, பல்லாங்குழியும் எப்பயாவது அந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து யூஸ்வலாக தனித்தனியாக தான் இருக்கும். இது வந்து ஆர்டர் பீஸ் மாதிரி செஞ்சு வாங்குறது தான். அந்த காலத்து பர்மா தேக்கு. ஆனால் செஞ்சுருக்க இது வந்து இப்போ தான் செஞ்சுருக்காங்க. பழைய மரத்தை யூஸ் பண்ணி இப்போ புதுசாக செஞ்சது தான். மேலே வந்து முழுக்க தாயத்துக்கான ஒரு டிசைன் கொடுத்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பல்லாங்குழி, அது போக ரெண்டு சைடும் இங்கிட்ட அந்த சைடும் ட்ராவ் இருக்குது. நம்ம அதில் அந்த காயின்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் வந்து அது அடியில் வந்து அதே மாதிரி பாதம் வச்சுருக்கு நல்ல டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சுங்க. இந்த பீஸ் வந்து 6400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஹைட் வந்து 5 இன்ச்சு ஹைட் உடையது. 11 இன்ச்சுக்கு 11 இன்ச்சு, 5 இன்ச்சு ஹைட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராடக்ட் அவ்வளோதான். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.